தமிழ்நாடு அரசு பணியிடை நீக்கம் செய்ய பரிந்துரை செய்து 4 நாட்களாகியும் பல்கலைக்கழக பதிவாளரை இதுவரை பணியிடை நீக்கம் செய்யாததற்கு பெரியார் பல்கலைக்கழக ஆட்சி பேரவை கூட்டத்தில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் குமரேசனிடம் கேட்டு பெறலாம். குமரேசன், ஏற்கனவே ஆசிரியர் சங்கம் சார்பிலும் அரசுக்கு இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது, பதிவாளரை நீக்கம் செய்ய வேணும் அப்படின்னு. அரசு தரப்பிலிருந்தும் அந்த பரிந்துரை வழங்க பின்னும் தற்போது வரை அவர் நீக்கப்படவில்லை. காரணம் என்ன? இந்த கண்டன கூட்டத்தில் என்ன தெரிவிக்கப்பட்டுச்சு?
நிச்சயமாக இந்த பெரியார் பல்கலைக்கழகம் என்பது தொடர்ந்து 3 ஆண்டுகளாக பல்வேறு முறைகேடுகளிலும் ஊழல்களிலும் சிக்கி வருகிறது என்று ஆசிரியர் சங்கங்கள் தொடர்ச்சியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தன. இந்த நிலையில்தான் இந்த ஆசிரியர் சங்க, அதாவது பெரியார் பல்கலைக்கழகத்தின் பேரவை கூட்டம் என்பது இன்று நடைபெற்றது. இந்த பேரவை கூட்டம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரவை கூட்டத்தில் 270 பேர் உறுப்பினர்களாக உள்ளனார்கள். குறிப்பாக அனைத்து துறை, அதாவது பல்கலைக்கழகத்தின் அனைத்து துறை தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரி முதல்வர்கள், தனியார் கல்லூரி முதல்வர்கள், செயலாளர்கள் மற்றும் அனைத்து கல்லூரி ஆசிரியர் பிரதிநிதிகள் என 270 பேர் இடம்பெற்றுள்ளனர். இந்த பேரவை கூட்டம் நடைபெறும் அதே சமயத்திலேயே சிண்டிகேட் உறுப்பினருக்கான ஒரு தேர்தலும் அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக 11 மணிக்கு பேரவை கூட்டம் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த 270 உறுப்பினர்களும் இந்த கூட்டத்திற்கு வந்திருந்தனர். அதே சமயத்தில் இந்த சிண்டிகேட் உறுப்பினர் ஒருவர் இந்த பதவி காலியாக இருந்ததினால் 8 மாத காலம் தான் அந்த பதவிக்கான காலம் தற்போது முடிவடைந்திருக்கிறது. இன்னும் 2.5 வருடம் இருக்கிறது. அதற்கு முன்னதாகவே அதற்கான ஒரு உறுப்பினரை தேர்வு செய்வதற்கான அந்த தேர்தலும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஒரே நேரத்தில் இந்த தேர்தலை நடத்துவது கூடாது என்று இந்த பேரவை கூட்டத்தில் ஆசிரியர், அதாவது பல்கலைக்கழக ஆசிரியர் ஒரு சங்க ஒருங்கிணைப்பாளர்கள் ஒரு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தனர். குறிப்பாக பதிவாளரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என தமிழக அரசு ஏற்கனவே பரிந்துரை செய்தது. பதிவாளர் ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாயிருக்கிறார், ஊழல்களில் சிக்கியிருக்கிறார். அது தொடர்பான ஆவணங்கள் ஆதாரத்துடன் கண்டறியப்பட்டு தமிழ்நாடு அரசு தற்போது அவரை பணியிடை நீக்கம் செய்ய சொல்ல உத்தரவிட்டிருக்கிறது. ஆனாலும் 4 நாட்களாக அந்த உத்தரவு பெறப்பட்டும் அவரை பணியிடை நீக்கம் செய்யாதது ஏன் மற்றும் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த ஊழல்கள் குறித்து தொடர்ச்சியாக ஆசிரியர் சங்கத்தினர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். இதனால் வெறும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து அதே போல இந்த பல்கலைக்கழக செனட் மெம்பர் ஆசிரியர் அந்த செனட் மெம்பருக்கான தேர்தலும் நடத்தக்கூடாது என்று அவர்கள் தெரிவித்து உடனடியாக அந்த உறுப்பினர் பல்கலைக்கழக ஒருங்கிணைப்பாளர்கள் இந்த கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்து தன்னிச்சையாக பேசி எதேச்சை அதிகாரத்தோடு இந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியதோடு மட்டுமல்லாமல் அந்த வாயிலேயே அமர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஒரு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேர்தல் நடத்துவதற்கான நடைமுறையும் இங்கு கையாண்டதால் தேர்தலை நடத்தக்கூடாது, ஒரே சமயத்தில் தேர்தல் பேரவை கூட்டம் என்று நடத்தினால் இது பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு ஆதரவாக அமையும் என்று அந்த தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்று கூறி பேரவை சங்க கூட்டத்தில் அனைவரும் உள்ளே நுழைந்து துணைவேந்தரை முற்றுகையிட்டு ஒரு கோஷத்தை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து தற்போது பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் இந்த கூட்டத்தை தள்ளி வைத்துவிட்டு 4 மணி அளவில் இந்த கூட்டம் நடைபெறும், அதற்கு முன்னதாக தேர்தல் நடைபெறும் என்று தற்போது அறிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட 11 மணிக்கு நடைபெற வேண்டிய இந்த கூட்டம் என்பது 12:30 மணிக்கு தான் தற்போது முடிவடைந்திருக்கிறது. இனிமேல் இந்த தேர்தல் நடத்தக்கூடாது, 11 மணிக்கு தேர்தல் என்று அறிவித்துவிட்டு 12:30 மணிக்கு தேர்தல் நடத்தினால் அது ஏதுவாக இருக்காது, எனவே தேர்தலை நிறுத்த வேண்டும் என்று கூறி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே பல்வேறு முறைகேடுகள், ஊழல்கள் என இந்த பெரியார் பல்கலைக்கழகம் சிக்கி தவிக்கும் நிலையில் தற்போது இந்த பேரவை ஆட்சி மன்ற பேரவை கூட்டத்திலும் பல்வேறு அதாவது ஆசிரியர்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு உறுப்பினர்களும் தொடர்ந்து கேள்வி எழுப்பி பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு எதிராக பல்வேறு கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். இதனால் இந்த பேரவை கூட்டத்தில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
குமரேசன், விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி. பெரியார் பல்கலைக்கழக பதிவாளரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு பரிந்துரை வழங்கி 4 நாட்களாகியும் நடவடிக்கை எடுக்காத துணைவேந்தருக்கு பெரியார் பல்கலைக்கழக ஆட்சிமன்ற பேரவை கூட்டத்தில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். மேலும் பேராசிரியர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
11 மணிக்கு வந்து எலெக்ஷன் நடத்தணும். எலெக்ஷன் ஆரம்பிக்கணும். ஏன் இதுவரை எலெக்ஷன் ஆரம்பிக்கல? இது நடைமுறை தப்பு. தவறான ஒரு முன்னுதாரணத்தை கொண்டு வந்து இந்த பெரியார் பல்கலைக்கழகம் மிக தவறாக நடத்தி கொண்டிருக்கிறது.
11 மணிக்கு
11 மணிக்கு வந்து எலெக்ஷன் நடத்தணும். எலெக்ஷன் ஆரம்பிக்கணும். ஏன் இதுவரை எலெக்ஷன் ஆரம்பிக்கல? இது நடைமுறை தப்பு. தவறான ஒரு முன்னுதாரணத்தை கொண்டு வந்து இந்த பெரியார் பல்கலைக்கழகம் மிக தவறாக நடத்தி கொண்டிருக்கிறது.
11 மணிக்கு
ஒரு மாத காலமாக இல்லை, சில காலமாக இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடக்கிற குளறுபடிகள் உங்களுக்கு தெரியும். அதாவது இன்று 13/2/2024 அன்று இன்று ஆட்சி பேரவை கூட்டமும் இந்த ஆட்சி பேரவை தேர்தலுக்கான சிண்டிகேட் எலெக்ஷனும் ஒரே நாள் நடப்பது நடைமுறை அல்ல, மரபு அல்ல. ஏனென்றால் இவர்களுடைய சௌகரியத்துக்காக, துணைவேந்தருடைய சௌகரியத்துக்காக இன்று ஒரே நாளில் ஆட்சி பேரவை கூட்டத்தையும் கூட்டிவிட்டு அதே நேரத்தில் 11 மணிக்கு வந்து இங்கே எலெக்ஷன் வச்சுக்கிறாங்க. அனைவரும் அந்த செனட் மெம்பர் அத்தனை பேரும் உள்ளா இருக்காங்க. ஆனால் இங்கே எலெக்ஷன் சொல்றாங்க. இந்த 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 அதாவது தேர்தல் வந்து யாருக்காக நடைபெறுகிறது?
நீங்கள் ஒன்றை கூட்டத்தை நடத்துங்கள், இல்லை என்றால் தேர்தலை நடத்துங்கள் என்று நாங்கள் மாண்புமிகு துணைவேந்தர் ஐயா அவர்களை கேட்டுக்கொண்டோம். அதற்கு அவர் எந்த விதமான பதிலும் அளிக்கவில்லை. இரண்டும் தான் ஒரே நேரத்தில் நடக்கும் என்கிறார். அதனால் நாங்கள் கல்லூரி ஆசிரியர் சங்கத்தினுடைய சார்பாக நாங்கள் இந்த பேரவையிலிருந்து நாங்கள் 11 மணிக்கு அந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இப்பொழுது வெளிநடப்பு செய்துள்ளோம்.
பேரவை கூட்டமும் அதே நாளில் பெரியார் பல்கலைக்கழக ஆட்சி மன்ற குழுவினுடைய ஆசிரியர் தொகுதிக்கான தேர்தலும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது முன்னெப்போதும் இல்லாத மரபுக்கு மாறான ஒரு செயல். இந்த பேரவை கூட்டம் முழுமையான பொருள் நிரலுடன் நடத்தப்படுகிறது. அங்கே பேரவை உறுப்பினர்கள் அவருடைய கருத்துக்களை முழுமையாக விவாதிக்க எந்த காரணம் எந்த நேரமும் கொடுக்காமல் அவர்களை முழுமையாக அலட்சியப்படுத்தியிருக்கிறார்கள். பல்கலைக்கழக துணைவேந்தர் மாண்புமை துணைவேந்தர் மாண்பு குறைந்து ஒரு பேராசிரியரை ஒருமையில் பேசக்கூடிய அளவிற்கு தரம் தாழ்ந்திருக்கிறது இந்த பல்கலைக்கழகம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.